जय जनार्दना कृष्ण राधिकापते जनविमोचना कृष्ण जन्ममोचना गरुडवाहना कृष्ण गोपिकापते नयनमोहना कृष्ण नीरजेक्षणा।
கட்டுவாங்கனின் மகன் தீர்த்தபாகு, அவனுக்கு பிறந்தவன் ரகு. ராமரின் உடைய குலத்தை ரகுவம்சம் என்று கூறுவதற்கு காரணம் இவனே. இந்த ரகுவிற்கு அஜன் என்பவன் மகனாக தோன்றினான். அஜனின் மகன் தசரதன். தசரதன் தன்னை சக்கரவர்த்தியாக முடிசூட்டிக் கொண்டு ஆளத் தொடங்கினான். அவனுக்கு 3 மனைவியர். கோசலை, சுமத்திரை, கையேயி என்பது அம்மூவரின் பெயர்கள். அவன் காலத்தில் அரக்கர்களின் கொடுமை அதிகமாக இருந்தது. அவர்களுடைய துன்பத்தில் இருந்து உலகையும் தேவர்களையும் விடுவிப்பதற்காக ஸ்ரீமன் நாராயணன் தசரதனின் புத்திரனாக கோசலையிடம் தோன்றினார். பகவானின் அவதாரத்திற்கு பின் அவருடைய சக்கரம் கையேயினிடம் பரதனாக வந்து பிறந்தது. ஆதிசேஷன் சுமத்திரையின் வயிற்றில் லட்சுமணனாகவும் சங்கு சத்ருக்கணனாகவும் வந்து பிறந்தனர். 4 பிள்ளைகளும் நன்முறையில் வளர்ந்து வந்தனர். ஒரு நாள் விஸ்வாமித்திர மகரிஷி தசரதனினுடைய சபைக்கு வந்தார். அவர் தசரதனிடம் தான் ஒரு யாகம் செய்ய போவதாகவும் அந்த யாகத்திற்கு அரக்கர்களால் எந்தவித பாதகமும் ஏற்படாமல் இருப்பதற்கும் யாகத்தை காப்பதற்கும் தன்னுடன் ராம லக்குமணர்களை அனுப்பி வைக்கும்படி வேண்டினார். தசரதன் சம்மதித்து இருவரையும் அவருடன் அனுப்பி வைத்தார். அவர்கள் சென்று கொண்டிருந்த வழியில் தாடகை என்னும் கொடிய அரக்கி எதிர்பட்டாள். விஸ்வாமித்திரனின் கட்டளைப்படி தாடகியை ராமர் கொன்றார். பின்னர் யாகம் தொடங்கியது. அப்பொழுது மாரீசன் அசுரர் கூட்டத்தை அழைத்து வந்து யாகத்தை தடுக்க முற்பட்டான். தன் அம்புகளால் அரக்கர்களை கொன்று குவித்த ராமர் மாரீசனை தன் அம்பொன்றின் மூலம் கடலில் கொண்டு போய் போடும்படி செய்தார். பின்னர் யாகம் இனிது நடந்தேறியது. ராமரின் இந்த பராக்கிரமத்தை பார்த்த விஸ்வாமித்திரர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். அவர் பற்பல விதமான அஸ்திர பயிற்சிகளை ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் அளித்தார். பின்னர் அவர்கள் இருவரையும் அழைத்து கொண்டு மிதிலை மாநகருக்கு புறப்பட்டார். வழியில் கல் ஒன்றின் மேல் ராமரின் பாதங்கள் பட்டன. அக்கல் அகலிகை என்ற பெண்ணாய் மாறியது. ஒரு சாபத்தின் காரணமாய் கல்லாய் போயிருந்த அவளை அவளுடைய கணவரான கௌதம முனிவரிடம் ஒப்படைத்தனர். பின்னர் மூவரும் மிதிலை நகரம் சேர்ந்தனர். மிதிலையில் ஜனகன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். அவனுடைய மகள் பெயர் ஜானகி. அவள் மகாலட்சுமியின் அவதாரம்.
ஜனகன் தன் மகளின் திருமணத்திற்கு ஒரு ஏற்பாட்டை செய்து வைத்திருந்தான். அவனிடம் மிகப்பெரிய சிவதனுசு ஒன்றிருந்தது. அது எவராலும் தூக்கி நிறுத்தி நாணேற்ற முடியாதது. அதனை நாணேற்றுகின்ற வல்லமை பொருந்தியவனுக்கே தன் மகளை திருமணம் செய்து வைப்பதாய் அறிவிப்பு செய்திருந்தான். எத்தனையோ பராக்கிரமம் பொருந்திய அரசர்கள் முயன்று பார்த்து தோல்வி அடைந்திருந்தனர். அந்த நேரத்தில் விஸ்வாமித்திரர் ராமனையும் லக்ஷ்மணனையும் அழைத்து கொண்டு அரண்மனைக்கு சென்றார். அரண்மனையில் எல்லோரும் காண அந்த வில்லை நாணேற்றும்படி ராமனுக்கு கட்டளையிட்டார். மிகவும் பலம் பொருந்திய அந்த வில்லை ராமன் வெகு இலகுவாக ஒரு பூமாலையை எடுப்பது போல் எடுத்தார். நாணேற்றும் பொருட்டு வளைத்தார். உலகமே நடுங்கும்படியான பேர் ஒளியுடன் அந்த வில் ஒடிந்து விழுந்தது. கண்டவர் ஆச்சரியப்பட்டனர். பின்னர் ராமனுக்கு ஜானகியை ஜனக மகாராஜன் மணமுடித்து வைத்தான். உறவினர் எல்லோரும் பின்தொடர்ந்து வர ராமர் தன்னுடைய நாடான அயோத்திக்கு திரும்பினார். வரும் வழியில் பரசுராமனை கண்டார். 21 தலைமுறையாக சத்திரியர்களை கொன்ற அவர் ஸ்ரீராமரை தடுத்து நிறுத்தினார். இருவருக்கும் போர் மூண்டது. ராமர் வெற்றி பெற்று பரசுராமரின் வில்லை முறித்து அவர் ஆணவத்தை அடக்கினார். பின்னர் அயோத்தி திரும்பிய ராமன் தன் மனைவி ஜானகியுடன் இன்பமுடன் வாழத் தொடங்கினார். ஜானகிக்கு சீதை என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அந்த சமயத்தில் பரதனும் சத்ருகனனும் தன்னுடைய பாட்டனான கேகயனின் நாட்டிற்கு சென்றனர். ஒரு நாள் தசரதன் தனக்கு வயது முதிர்ந்து விட்டது என்று எண்ணினான். எனவே தன் மூத்த மகனான ராமனுக்கு முடிசூட்ட நினைத்தான். அதற்குரிய ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினான். அந்த நேரத்தில் கூனி என்பவளின் தீய தூண்டுதலினால் அவனுடைய மூன்றாவது மனைவியான கையேயி அங்கு வந்தாள். தனக்கு முன்னர் வழங்கிய 2 வரங்களை தரும்படி வேண்டினாள். தசரதன் ஒப்புக்கொண்டான். ஒரு வரத்தின் மூலம் தன் மகன் பரதன் நாடாள வேண்டுமென்றும், மற்றொரு வரத்தின் மூலம் ராமன் 14 ஆண்டுகள் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்றும் நிர்பந்தம் செய்தாள். தசரதனினுடைய நிலைமை தர்ம சங்கடம் ஆயிற்று. ராமனை காட்டுக்கு அனுப்ப அவன் சம்மதிக்கவில்லை. இருப்பினும் மனைவிக்கு கொடுத்த வாக்குறுதியையும் மீற முடியவில்லை. இதனை ராமர் அறிந்தார். தன்னுடைய தந்தையை சத்தியம் தவறாதவராக இருக்கச் செய்ய விரும்பினார். எனவே தன்னுடைய மனைவியான சீதையையும் தம்பி லக்ஷ்மணனையும் அழைத்து கொண்டு உறவினர்களிடம் விடைபெற்று கொண்டு காட்டிற்கு புறப்பட்டு சென்றார். ராமர் காட்டிற்கு சென்று விட்டார் என்ற செய்தியை அறிந்த தசரதன் மூர்ச்சையாகி கீழே விழுந்தான். நாட்டு மக்கள் எல்லோரும் கலங்கினர். குகன் என்ற கங்கைக்கரை வேடன் உதவியுடன் ராமர் கங்கையை கடந்து சென்றார். கேகய நாட்டிலிருந்து பரதனையும் சத்ருக்கனனையும் அழைத்து வர கையேயி வீரர்களை அனுப்பினாள். ஆனால் அதற்குள் தசரத சக்கரவர்த்தி தன்னுடைய மகன் ராமனின் பிரிவை தாங்க முடியாமல் இறந்து போனான்.
வீரர்கள் பரதனையும் சத்ருகனனையும் அயோத்திக்கு அழைத்து வந்தனர். தன்னுடைய தாயின் செயலால் ராமன் காட்டிற்கு போய்விட்டார் என்ற செய்தியை அறிந்து பரதன் துடிதுடித்து போனான். தாயை கடிந்து கொண்டான். சத்ருகனன் தந்தையின் உடலுக்கு தீமூட்டி ஈமக்கடன்களை செய்தான். பின்னர் பரதன் தன் பரிவாரங்களுடன் சென்று ராமனை நாட்டிற்கு திரும்பும்படி மன்றாடினான். ராமன் மறுத்துவிடவே அவனுடைய பாதுகைகளை பெற்று வந்து நந்தி கிராமம் என்ற இடத்தில் தங்கியபடி பாதுகைகளுக்கு பூஜை செய்து வந்தான். பாதுகைகளை சிங்காசனத்தில் வைத்து தான் அதன் பிரதிநிதியாக இருந்து நாட்டை ஆண்டு வரத் தொடங்கினான். ராமர் அங்கிருந்து புறப்பட்டு சென்று பஞ்சவடி என்ற இடத்தில் பர்ணசாலை அமைத்துக்கொண்டு வாழ்ந்து வரத் தொடங்கினார். தண்டகாரண்ய வனத்தில் இருந்த முனிவர்கள் யாவரும் அரக்கர் பயமின்றி ராமர் உதவியால் வாழ்ந்து வரத் தொடங்கினர். அந்த நேரத்தில் இலங்கையை ராவணன் என்னும் கொடிய அரக்கன் ஆண்டு வந்தான். அவனுக்கு சூர்பனகை என்னும் தங்கை ஒருத்தி இருந்தாள். அவள் பஞ்சவடிக்கு எதேச்சையாக வந்தாள். ராமனை கண்டாள். அவனுடைய பேர் அழகு அவளுக்கு மயக்கத்தை தந்தது. அவரை அடைய அவளுடைய உள்ளம் விரும்பியது. அதற்கு தடையாக சீத்தை இருப்பாள் என்று அவள் கருதினாள். எனவே சீத்தை உயிருடன் இருக்கும் வரை அந்த எண்ணம் ஈடேறாது என்று எண்ணினாள். சீத்தையை கொன்றுவிட எண்ணி அழகிய பெண் உருக்கொண்டு அங்கு வந்தாள். அழகிய உருவில் இருந்தாலும் அவள் அரக்கி என்பதனை லக்ஷ்மணன் புரிந்து கொண்டான். சீத்தையை தூக்க சூர்பனகை முயற்சிக்கும் பொழுது அவளுடைய மூக்கையும் காதுகளையும் அறுத்து அவளை அலங்கோலப்படுத்தி துரத்தி விட்டான். இதனை அறிந்த அவளுடைய ஒன்றுவிட்ட சகோதரர்களான கரன், தூஷணன், திரிசரஸ் முதலானோர் ராம லக்ஷ்மணர்களிடம் போரிட வந்தனர். ராமபிரான் தன்னுடைய கோதண்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவர்களுடன் போரிட்டு அவர்களை கொன்றார். பின்னர் ராமர் தன் மனைவியுடனும் தம்பியுடனும் அமைதியுடன் பஞ்சவடியில் வாழத் தொடங்கினார். சூர்பனகை நேரே இலங்கைக்கு சென்றாள். தன் அண்ணன் ராவணனிடம் சீத்தையின் பேரழகை பற்றி கூறினாள். ராவணனுக்காக சீதையை தூக்க முயன்றதால் தான் லக்ஷ்மணன் தன்னுடைய மூக்கை அறுத்து விட்டதாக பொய் கூறினாள். அதனை உண்மை என்று நம்பிய ராவணன் தன்னுடைய மாமனான மாரீசனை அழைத்து கொண்டு பஞ்சவடிக்கு வந்தான். முன்னர் ஒரு முறை ராமனினுடைய அம்பினால் கடலில் தூக்கி எறியப்பட்டவன் மாரீசன், மாயங்களில் வல்லவன். அவனை மான் உரு கொள்ளும்படி செய்து பஞ்சவடியில் சீதை தங்கியிருந்த இடத்தில் மேயும்படி ஏற்பாடு செய்தான்.
ராமனும் சீதையும் ஏகாந்தத்தில் இருந்த பொழுது அந்த மானை சீதை பார்த்தாள். புதுமையான தோற்றத்துடன் பொன்னிறமாய் காணப்பட்ட அதனை கண்டு மயங்கினாள். அதனுடன் ஆசையாக விளையாட விருப்பம் கொண்டாள். எனவே அதை பிடித்து தரும்படி ராமனிடம் வேண்டினாள். ராமனும் மானை பிடிக்க முயற்சி செய்தார். மான் ஓடத் தொடங்கியது. ராமனும் தொடர்ந்து ஓடினார். நீண்ட தூரம் ஓடியும் மானை பிடிக்க முடியவில்லை. தன்னை அலைக்கழித்து அந்த மான் மீது கோபம் கொண்டு அம்பு எய்தார். உடனே மான் லக்ஷ்மணா, சீதா என்று பொய்யாக கூக்குரலிட்டு கொண்டு இறந்தது. அந்த குரல் சீதைக்கும் லக்ஷ்மணனுக்கும் கேட்டது. சீதையின் கட்டளையால் ராமனை தேடிக்கொண்டு வர லக்ஷ்மணன் அங்கிருந்து சென்றான். அந்த நேரத்தில் கபடமாக அங்கு வந்த ராவணன் சீதையை தூக்கி கொண்டு இலங்கைக்கு சென்றான். மானாக வந்த மாரீசனை கொன்ற பின்னர் ராமன் தன் ஆசிரமத்திற்கு திரும்பினார். வழியில் லக்ஷ்மணன் எதிர்பட்டான். அவனையும் அழைத்து கொண்டு ஆசிரமத்திற்கு வந்தார். அங்கு சீதையை காணாமல் தவித்தார். பல இடங்களில் தேடி திரிந்தார். ராவணன் சீதையை தூக்கி கொண்டு செல்லும் பொழுது பறவைகளுக்கு வேந்தனாகிய ஜடாயு எதிர்பட்டு அதனை தடுக்க முயன்றார். ராவணன் தன் கைவாளால் அவரை வெட்டி வீழ்த்திவிட்டு இலங்கை போய் சேர்ந்தான். சீதையை அசோகவனத்தில் சிறை வைத்தான். சீதையை தேடி திரிந்த ராம லக்ஷ்மணர்கள் ஜடாயுவை கண்டனர். ராவணன் சீதையை தூக்கிச் சென்றுள்ளான் என்று அவர் மூலம் அறிந்து துன்பப்பட்டனர். ராவணனின் வாளுக்கு ஆட்பட்டிருந்த ஜடாயு உயிர் துறந்தார். அவருக்கு இறுதி கடன்களை முறைப்படி செய்து முடித்தனர். பிறகு கவந்தன், சபரி என்ற இருவரின் ஆலோசனையின் பேரில் ருசியமுக மலையை அடைந்து அங்கு ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்த சுக்ரீவன் என்பவனை நட்பாக்கி கொண்டனர். சுக்ரீவனின் அண்ணன் பெயர் வாலி. அவன் தன் தம்பி வாலியை அடித்து மலைக்கு துரத்தி விட்டான். அதனால் தன் அண்ணனை கொல்ல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்த சுக்ரீவனுக்கு ராமனின் துணை தேவைப்பட்டது. சீதையை தேட ராமனுக்கு பெரும் படை தேவைப்பட்டது. எனவே இருவரும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் நட்பாக்கி கொண்டனர். பின்னர் சுக்ரீவன் மூலம் வாலியை போர்க்கு அழைத்த ராமன் அவனை மறைந்து நின்று கொன்றார். வாலி ஆட்சி செய்து வந்த கிஷ்கிந்தை என்ற நாட்டை சுக்ரீவனுக்கு முடிசூட்டி வைத்தார். கார்காலம் முடிந்தவுடன் சுக்ரீவனின் சேனை சீதையை தேடிக்கொண்டு நாலா பக்கமும் சென்றது. சுக்ரீவனின் மந்திரியான அனுமன் என்பவன் தெற்கு திக்கில் தேடிக்கொண்டு சென்றான். அவன் மகேந்திர மலையை இருந்து புறப்பட்டு ஆகாய மார்க்கமாக இலங்கையை அடைந்தான். இலங்கை முழுவதும் சுற்றித்திருந்த அனுமன் முடிவில் அசோகவனத்தில் சீதையை கண்டான். அவள் தன் கணவனை எண்ணி அழுதபடி மிகுந்த சோகத்துடன் இருந்தாள். அவளை கண்ட அனுமன் அவள் முன் தோன்றி தன்னை யார் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டான்.
நீண்ட நாட்கள் சொல்லனா துயரத்தில் இருந்த சீத்தை அனுமனை கண்டவுடன் ஓரளவு மனம் தேறினாள். தன்னை விரைந்து வந்து காப்பாற்றும்படி ராமனிடம் சொல்ல வேண்டும் என்று அனுமானிடம் கூறினாள். பின்னர் அவள் பாதங்களில் விழுந்து வணங்கி விடைபெற்ற அனுமன் அங்கிருந்து புறப்பட்டு சென்றான். வழியில் எதிர்பட்ட அரக்கர் சேனையை அழித்தான். அழகிய சோலைகள் சிலவற்றையும் அழித்தான். வானரம் ஒன்று தன்னுடைய நாட்டையும் சோலைகளையும் அழித்து வீரர்களை கொன்றதை ராவணன் அறிந்தான். தன் மகன் இந்திரஜித் மூலம் அவனை பிடிக்க ஏற்பாடு செய்தான். இந்திரஜித் பிரம்மாஸ்திரத்தால் அனுமனை பிணித்து தந்தை முன் கொண்டு வந்து நிறுத்தினான். ராவணனுக்கும் அனுமனுக்கும் வாக்குவாதம் தொடங்கியது. அனுமன் ராவணனுக்கு பலவிதமான அறிவுரைகளை கூறினான். கோபம் கொண்ட ராவணன் அனுமனின் வாலில் தீ வைக்கும்படி தன் வீரர்களுக்கு கட்டளையிட்டான். வீரர்கள் வாளுக்கு தீயிட்டனர். சீதையின் அருளால் அனுமனுக்கு அந்த தீயின் வெம்மை இல்லாமல் போயிற்று. பிறகு அனுமன் தன் வாளின் தீ மூலம் இலங்கை நகர் முழுவதையும் நெருப்பிற்கு இரையாக்கினான். கடலில் தன் வாளை நனைத்துவிட்டு அதை தாண்டி ராமனிடம் வந்தான். தான் சீத்தையை கண்டு திரும்பி வந்த செய்தியை ராமனிடம் தெரிவித்தான். சீத்தை இருக்குமிடம் தெரிந்ததால் ராமர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் சுக்ரீவனின் சேனைகளை அழைத்துக் கொண்டு சமுத்திரத்திற்கு வந்தார். அங்கு வானரங்களின் துணையுடன் இலங்கைக்கு ஓர் அணையை கட்டினார். எல்லோரும் இலங்கையை அடைந்தனர். இலங்கையில் எல்லோரும் ஓரிடத்தில் தங்கினர். ராவணனுக்கு கும்பகர்ணன், விபீஷ்ணன் என்ற இரண்டு தம்பியர் இருந்தனர். அவர்களில் விபீஷ்ணன் தன் அண்ணனிடம், அண்ணா, சீத்தையை இங்கு கொண்டு வந்தது மாபெரும் தவறு. அவளை கொண்டு போய் ராமரிடம் விட்டுவிடு. அவர் பகவானின் அவதாரம் என்றெல்லாம் பற்பல அறிவுரைகளை எடுத்து கூறினார். ஆனால் ராவணன் அதனை கேட்கவில்லை. மாறாக தன் தம்பியை விரோதியாக கருதி விரட்டிவிட்டான். விபீஷ்ணன் சில சேனாதிபதிகளுடன் ராமனிடம் வந்து சேர்ந்தார். விபீஷ்ணனினுடைய தூய்மையான உள்ளத்தை அறிந்த ராமன் அவரை ஏற்றுக்கொண்டார். பிறகு ராவணனுக்கும் ராமனுக்கும் போர் தொடங்கியது. முதலில் ராவணனுக்காக அவனுடைய தம்பி கும்பகர்ணன் போருக்கு வந்தான். கும்பகர்ணன் போரில் மடிந்தான். அவனை தொடர்ந்து வந்த ராவணனினுடைய மகனான அதிகாயன் போரிட்டான். அவனையும் ராமனினுடைய வீரர்கள் கொன்றனர். அதன் பின்னர் ராவணனினுடைய மகனான இந்திரஜித் போருக்கு வந்தான். அவன் மகா பலசாலி, பெரும் வரங்களை பெற்றவன். அவன் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி எல்லோரையும் மயக்கமடையச் செய்தான். யாராலும் வெல்ல முடியாத நிகும்பலை என்ற யாகத்தையும் செய்யத் தொடங்கினான். இந்த நேரத்தில் அனுமன் விரைந்து சென்று சஞ்சீவி மலையை கொண்டு வந்து எல்லோரையும் பிழைத்து எழும்படி செய்தான். நிகும்பலை யாகத்தை தடை செய்ய லக்ஷ்மணன் சென்றான். யாகத்தை முடிக்க முடியாதபடி இந்திரஜித்துடன் லக்ஷ்மணன் கடுமையாக போரிட்டான். எவராலும் வெல்ல முடியாது என்று கருதியிருந்த இந்திரஜித்தை லக்ஷ்மணன் கொன்றான். இந்திரஜித் மாண்டுவிட்டான் என்ற செய்தியை அறிந்த ராவணன் துடியாய் துடித்தான். அளவில்லாத கோபம் கொண்டான். தானே நேரில் போர் முனைக்கு வந்தான். ராமனுக்கும் ராவணனுக்கும் கடுமையான போர் மூண்டது. போரில் ராவணனின் மூலபல சேனை முழுவதும் ராமனின் அம்பால் மாண்டது. முடிவில் ராமன் ராவணனையும் கொன்றார். பிறகு விபீஷ்ணன் தன் உறவினர்களின் துணையுடன் ராமனின் கட்டளையால் ராவணனுக்கு விதிப்படி உத்தரகிரியை செய்தார். பிறகு ராமன் விபீஷ்ணனுக்கு இலங்கை நாட்டை முடிசூட்டி வைத்து அரசனாக்கினார். அதன் பின்னர் சீதையை தன்னுடன் அழைத்து கொண்டு ராமன் புஷ்பக விமானத்தில் ஏறி இலங்கையில் இருந்து புறப்பட்டார். லக்ஷ்மணன், சுக்ரீவன், அனுமன் போன்றோரும் மற்ற வீரர்களும் புறப்பட்டனர். அதற்குள் 14 ஆண்டுகள் நிறைவெய்தியது. எனவே எல்லோரும் நேரே பரதன் இருக்கும் நந்திகிராமம் சேர்ந்தனர். பரதன் எல்லோரையும் வரவேற்றான். எல்லோரும் அயோத்தியை அடைந்தனர். நாட்டில் ராமனுக்கு முடிசூட்ட எல்லா ஏற்பாடுகளும் தொடங்கின. நாடு நகரங்கள் நன்முறையில் அலங்கரிக்கப்பட்டன. மக்கள் பெருமகிழ்ச்சியுடன் நகர வீதிகளில் தென்பட்டனர். ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டில் நன்னிகழ்ச்சி நடைபெறுவதாகவே கருதி மகிழ்ந்திருந்தனர். பெரிய நதிகளில் இருந்து தீர்த்தங்கள் கொண்டு வரப்பட்டன. ராமனுக்கு புனித நீராட்டு செய்து அவரை சிம்மாசனத்தில் அமர வைத்தனர். பட்டாபிஷேகம் செய்தனர். மகரிஷிகள் ஆசீர்வதித்தனர். தேவர்கள் மலர்மலை பொழிந்தனர். தன் மனைவி சீதையுடன் ராமன் ஏகபத்தினி விரதத்தை கைக்கொண்டு நாட்டை ஆண்டு வரத் தொடங்கினார். அவர் ஆட்சி காலத்தில் பூலோகம் சொர்க்கலோகம் போல் காட்சி கொடுத்தது. தர்ம தேவதை அவர் ஆட்சி காலத்தில் 4 பாதங்கள் உடையவளாய் இருந்தாள். தர்மத்தின் வழியிலேயே நடந்து வந்த ராமன் நாட்டு மக்களையும் அந்த வழியிலேயே நடக்கும்படி செய்தார். பிற மன்னர்கள் எவ்வாறு ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்கு ராமனே முன் உதாரணமாக திகழ்ந்தார். ராமராஜ்யம் போல் ஒரு மகிழ்ச்சியான ராஜ்யம் இல்லை என்று சகல மக்களும் பேசிக்கொள்ளத் தொடங்கினர். கணவனிடத்தில் மனைவி எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு சீதையே முன் உதாரணமாக திகழ்ந்தாள். கணவனின் எண்ணத்திற்கு மாறாமல் நாட்டு மக்களை காத்து அவர்களிடம் அன்பு செலுத்தி வந்தாள். ராமனினுடைய தம்பியர் மூவரும் ராமனினுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நல்ல முறையில் நாட்டையாள உதவி புரிந்து வந்தனர். நாட்டு மக்களும் எல்லோரிடமும் அன்புடனும் பரிவுடனும் நடந்து கொண்டனர். ராமனினுடைய இந்த வரலாற்றை கேட்பவர்களும் சொல்பவர்களும் கர்ம பந்தத்தில் இருந்து விடுபடுவர். ஜெய் ஸ்ரீராம்.